யாழ்ப்பாணம் கொல்லன்களட்டி மாவிட்டபுரத்தை பிறப்பிடமாகவும் மயிலிட்டி கந்தரோடை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sinnathurai Ariyaratnam அவர்கள் 25/12/2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துரை ஆச்சிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான விநாயகமூர்த்தி பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சரோஜினி தேவி சரோ அவர்களின் அன்பு கணவரும், பிரபாஹரி பிரபா, காகுஸ்தன் பாபு, கோகுலன் கோபு, முகுந்தன், தாமரை செல்வன் செல்வன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், மணிகரன் அரண், ரொபிசான் சோபி, ரமணி, ஹம்சவதனி ஹம்சா, ஜெனிதா ஜெனி ஆகியோரது அன்பு மாமனாரும், அபிரா, அர்ஜுன், மெரினா, நாதியா, ஹரிதாஸ், அனந்திகா, அல்வின் ஆகியோரின் பாசமிகு பேரனும், அன்னலட்சுமி, காலம் சென்ற விஜயரட்னம் மற்றும் ராஜநாயகம், ஸ்ரீலக்ஷ்மி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான சிதம்பரப்பிள்ளை, தவமணி மற்றும் பரமேஸ்வரி, ராகவன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சண்முகநாதன், காலம் சென்ற மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.